அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. இன்றைய நாள் 14.9.2024 சனிக்கிழமை. இன்று மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தின் உள் அமைந்திருக்கும் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திலே டாசோரா சங்கத்தினர் தங்களது மாதாந்திர கூட்டத்தினை நடத்தினார்கள். அதன் தலைவர் மாவட்ட தலைவர் திரு எஸ் மூக்கையா, அவரே தான் மாநில தலைவராகவும் பொறுப்பு வகிக்கின்றார். அவரது தலைமையில் இன்று அதாவது டெப்டி கலெக்டர் அண்ட் டிஆர்ஓ, துணை ஆட்சியர்கள் மற்றும் மாவட்ட வருவாய் அதிகாரிகள் சங்கத்தின் இந்த மாதத்திற்குரிய மாதாந்திர கூட்டம் இன்று காலை 11:30 மணி அளவிலே மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தினுள்ளே அமைந்துள்ள ஆர்ஓஏ கட்டிடத்திலே நடைபெற்றது. அதிலே மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர் திரு அ. Ramanujam உம் ஒரு அங்கத்தினராக உள்ளார். அவர் இன்று டாசோரா சங்கத்தின் மாநில தலைவரும் மாவட்ட தலைவருமான திரு எஸ் மூக்கையா அவர்களை சந்தித்து கடந்த 14.2.2024 அன்று திருச்சியிலே நடைபெற்ற வெள்ளி விழா மாநாட்டின் விழா மலரினை, சிறப்பு மலரினை திரு எஸ் மூக்கையா அவர்களிடம் அவர் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கார். விளம்பரம் கொடுத்திருப்பதனால் அவர்கள் சங்கத்தின் சார்பிலே அவர் விளம்பரம் கொடுத்தார். அந்த விளம்பரத்தை காண்பித்து விட்டு, ஐயா இது தங்களுக்குரிய பிரதி, இன்று தான் தங்களை சந்திக்க நேர்ந்தது, இந்த பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன உடனே அவர் அப்படியே அந்த வெள்ளி விழா மலரை பூரா புரட்டி பார்த்தாருங்க. புரட்டி பார்த்துட்டு, அடே அப்பா என்னென்ன வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, இவ்வளவு அட்வர்டைஸ்மெண்ட்டாக இந்த விழா மலரிலே, வெள்ளி விழா மலரிலே இவ்வளவு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே வியப்பினும் வியப்படைந்தார். பார்த்துட்டு, ஆமாம் சார், இது த்ரூ அவுட் the state, அதாவது மாநிலம் முழுவதிலும் உள்ள ஓய்வு பெற்றவர்கள் சங்கம் அனைவரின் முயற்சியினாலும் அந்தந்த மாவட்டத்திலிருந்து 10, 15, 20, 30 என்று அவரவர்கள் தரத்திற்கேற்ப தகுதிக்கேற்ப எந்த அளவிற்கு இந்த விளம்பரங்களை வாங்குவதிலே முனைப்புடன் செயல்பட வேண்டுமோ அந்த அளவிலே செயல்பட்டு இந்த விண்ணப்பங்கள், அதாவது விளம்பரங்களெல்லாம் வாங்கி மாநில மையத்திற்கு அனுப்பி இருந்தார்கள். மாநில மையம் அதனை பூரா ஒருங்கிணைத்து இந்த புக் ஷேப்பில் வடிவமைக்கிறதுக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ 6 மாதம் ஆயிடுச்சுங்க. 2ஆம் மாதம் வெள்ளி விழா நடந்தது திருச்சியிலே. பார்த்திங்கன்னா 2, 3, 4, 5, 6, 7, 8, 8ஆம் மாதம் 27/8 செங்கல்பட்டிலே நடைபெற்ற மாநில செயற்குழுவிலே இந்த அதாவது வெள்ளி விழா சிறப்பு மலரினை வெளியிட்டு விட்டார்கள். அனைவரும் அறிய, ஐயா அந்த பாருங்க, இதுதான் நாங்கள் சிரமப்பட்டு 6 மாதம் கஷ்டப்பட்டு இதை உருவாக்கி இருக்கிறோம். சங்கத்தின் பல்வேறு நிகழ்ச்சிகள், பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு அமைப்பு ஆரம்பத்திலிருந்தே யாரெல்லாம் இதில் ஆஃபீஸ் பேரர்ஸாக இருந்தாங்க, ஸ்டேட் ஆஃபீஸ் பேரர்ஸாக இருந்தவங்க, ஃப்ரம் the very beginning தோற்றுவித்தவரிலிருந்து இன்றைய தேதி வரைக்கும் உண்டான office bearers, state office bearers யாரெல்லாம் எப்பப்பொழுதெல்லாம் அந்த சங்கத்தின் அறிவுரைகளின் பேரிலே மாவட்டங்கள் தோறும் போராட்டங்கள் மற்றும் எழுச்சி கலந்துரையாடல்கள் எல்லாம் நடைபெற்றுள்ளன என்பதெல்லாம் வடிவமைத்துள்ளோம் ஐயா. இதன் பிரதிகள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நாங்கள் வந்து தனித்தனியாக எண்ணிக்கையிலே கணித்து வைத்துள்ளோம். அதை வந்து நாங்கள் சென்னை திரும்பிய பிறகு உங்களுக்கு அனுப்பி வைப்போம் என்று 27/8/2024 அன்று நடைபெற்ற செங்கல்பட்டிலே நடைபெற்ற கூட்டத்திலே அவர்கள் மாநில நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். அதாவது மாநில நிர்வாகிகள் திரு ஜி ரங்கராஜ் மாநில தலைவர், திரு ஆ மோகன் மாநில செயலாளர், திரு PS Madhavan மாநில பொருளாளர், அவர்கள் 3 பேரும் இதற்கு பொறுப்பெடுத்துக்கொண்டு நாங்கள் தயாரித்து முடித்து விட்டோம். இன்றே விநியோகம் செய்யலாம் என்று நினைத்தோம். ஆனால் அந்த ஆரம்ப பிரதிகள் மட்டுமே எங்களுக்கு கைக்கு கிடைத்தன. இன்று இந்த வெள்ளி விழா மாநாடு பற்றிய நிகழ்ச்சியினை இன்று இந்த செயற்குழு கூட்டத்திலே அனைவருக்கும் தெரியும் வண்ணம் எல்லோருக்கும் காமிச்சிடுறது அப்படின்னு ஆஃபீஸ் பேரர்ஸ் பூரா ஸ்டேஜில் நின்றுக்கிட்டு ஆளாளுக்கு ஒவ்வொரு பிரதி, அதை கிட்டத்தட்ட ஒரு 10-20 காப்பி கொண்டு வந்திருப்பாங்க முதல்ல அன்றைய தேதிக்கு. அதாவது இது நடந்தது வந்து 27/8/2024 செங்கல்பட்டிலே. அதை காமிச்சிட்டு நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கிறோம். நீங்கள் எத்தனை விளம்பரம் அனுப்பினீர்களோ அத்தனை விளம்பரதாரர்களுக்கும் ப்ளஸ் வந்து எத்தனை சங்கங்கள் உங்கள் மாவட்டத்தில் இயங்குதோ அத்தனை சங்கங்களுக்கும் இன்க்ளூடிங் மாவட்ட மையத்திற்கும் சேர்த்து ஒவ்வொரு இலவச பிரதியும் சேர்த்து அனுப்பி வைப்போம் என்று அன்று உறுதியளித்திருந்தார்கள். அந்த வகையிலே அது வந்து கடந்த 2, 4, 5 நாட்களுக்கு முன்பு மதுரை மாவட்டத்திற்கு வந்து கிடைக்கப்பெற்றது. மதுரை மாவட்டத்தில் மேக்சிமம் வந்து கடந்த திங்கட்கிழமை அன்று அனைவருக்கும் முடிந்தவரை அவ்வளோ பேரையும் தொலைபேசியில் அழைத்து, ஐயா வந்துருச்சு, வெள்ளி விழா மலர் சிறப்பு மலர் வந்துருச்சு, நீங்களாம் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னதன் பேரில் மதுரை மாநகர், சமயநல்லூர் எல்லாம் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. திருமங்கலத்திற்கு அவர்கள் ஒரு ஆள் போட்டு இங்கேருந்து மாவட்ட துணைத் தலைவர் திரு ஜெயராமன் அவர்கள் திருமங்கலம் சென்றிருந்த பொழுது 2 நாட்களுக்கு முன்பு அவர் அங்கேயே சென்று 5 பிரதிகள், அதாவது திருமங்கலத்திற்கு 3 அட்வர்டைஸ்மெண்ட்டு, ஆஃபீஸ் பேரர்ஸ் அந்த திருமங்கலத்தில் 1 ப்ளஸ் வந்து ஒரு ஃப்ரீ காப்பி, டோட்டலாக 5 பிரதிகளை வந்து அங்கே சென்றே கொடுத்து விட்டு வந்து விட்டார். சமயநல்லூர் அண்ணன் திரு KS Kandasamy அவர்கள் நேரிலே வந்து நான் திங்கட்கிழமை பெற்றுக்கொள்கிறேன் என்று திங்கட்கிழமையே வந்து வாங்கிட்டு போயிட்டார். அவங்க சங்கத்துக்கும் இலவச பிரதியாகவும். அது தவிர வாடிப்பட்டி சங்கத்தினர் வந்து கடந்த வரக்கூடிய 19/9 நீங்கள் செயற்குழு கூட்டம் போட்டிருக்கிறீங்க, நாங்கள் அன்றைக்கி வர்றதாக இருக்கிறோம், அன்றைய தேதிக்கு நாங்கள் வந்து பெற்றுக்கொள்கிறோம் ஐயா என்று சொல்லிவிட்டார்கள். மதுரை மாநகர்களை பொறுத்த மட்டும் அவர் பி நடராஜன் அவர்கள் அவருக்குரிய பிரதியையும் கொடுத்தாச்சு, ஒரு இலவச பிரதியையும் கொடுத்தாச்சு. மாவட்ட மையத்திற்குரிய பிரதியையும் மாவட்ட தலைவர் திரு ஆ. Ramanujam அன்றே பெற்றுக்கொண்டார். அது தவிர மாவட்ட மையத்திற்கு உண்டான இலவச பிரதி ஒன்றையும் அவர் பெற்றுக்கொண்டார். மற்றபடி திரு என் ராமச்சந்திரன் என்பவர் ஒருவர், அப்புறம் அழகர் சாமி இன்னும் வாங்கிக் கொள்ளவில்லை, அவர் ஓய்வு பெற்ற வட்டாட்சியர். அடுத்து நம்ம திங்கட்கிழமை நான் வந்து பெற்றுக்கொள்கிறேன் ஐயா என்று தொலைபேசி மூலம் தெரிவித்தார். அவர்கள் தவிர இன்று வந்து டாசோரா மீட்டத்தின் தலைவர் திரு எஸ் மூக்கையா அவர்களிடம் கொடுக்கப்பட்டவுடன் அது தவிர இன்னொருவருக்கு இங்கே கொடுக்கப்பட வேண்டியுள்ளதே. ஒருவர் வந்து 750 ரூபாய்க்கு, அதாவது சௌ பார்த்தசாரதி தான் உயிருடன் இருந்த காலத்திலே தனக்கும் மற்றொருவருக்குமாக சேர்த்து கொடுத்திருக்கிறாரே என்று சொன்ன உடனே, ஐயா நைனா தான் அவர் இந்த வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கரெக்டாக அவர் இன்று வந்து சேர்ந்து விட்டார். அவருக்கு இன்று அந்த பிரதியை மாநில தலைவரும் மாவட்ட தலைவருமான டாசோரா சங்கத்தின் அந்த தலைவர் இருக்கும் பொழுதே அவருக்கும் கொடுத்தாச்சுங்க. ஆக டாசோரா சங்கத்தை பொறுத்த மட்டும் 2 பிரதிகள் அவரவர்கள் 750 ரூபா செலுத்தியிருந்த பேரில் ஆளாளுக்கு ஒவ்வொன்றும் கொடுத்து முடிச்சாச்சு. எனவே ஓரளவுக்கு இன்று வந்து அற்புதமாக எல்லோருமே இந்த பிரதிகளை பெற்றுக்கொண்டு எல்லோரும் நல்லா வடிவமைத்திருக்கிறாங்க. ஏகப்பட்ட கலர் விளம்பரங்களே நிறைய வந்திருக்காங்க. பாதி பக்கத்துக்கு மேலே இந்த வெள்ளி விழா மலரிலே, சிறப்பு மலரிலே நிறைய விளம்பரங்கள், சங்கத்தின் செய்திகள், சங்கத்தின் அங்கத்தினர்கள் அவரவர்கள் புகைப்படங்கள், அவரவர்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய நிறைய நிறுவனங்களுக்கு உண்டான அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்களே, விளம்பரங்கள்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப நல்லா வந்திருக்குதே அப்படின்னு சொன்னாங்க. ஆமையா, இது வந்து வெயிட்டே வந்து இந்த வெள்ளி விழா சிறப்பு மலரோட வெயிட் வந்து 1 கிலோ. மாநில செயலாளர் அவர்கள் சொன்னார்கள், திரு ஆ. மோகன் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு இரவு பேசும்பொழுது சொன்னார்கள். இதன் ஒரு பிரதியின் விலை வந்து ரூபாய் 450 ஆகிறது. நேரிலேயே மாநில மையம் அண்ணா நகர் மேற்கிலே இயங்கி வருகிறது. அங்கே சென்று வாங்கினால் 450 ரூபா செலுத்தினா போதும் ஒரு பிரதிக்கு. அப்படி இல்லை எனக்கு ஐயா நான் போக முடியாது, கூரியரில் அனுப்பிச்சி வைங்க அப்படின்னு சொன்னால் மாநில மையத்திற்கு 650 ரூபா செலுத்தி அங்கே வந்து செலுத்தி அங்கே தகவல் தெரிவிச்சிட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு வந்து 650 ரூபா வாங்கி கொண்டு பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு பிரதி எத்தனை பிரதிகள் நீங்கள் 650 ரூபா மணிக்கு கட்டியிருக்கிறீர்களோ அத்தனை பிரதிகள் அவர்கள் மாநில மையத்திலிருந்தே நேரடியாக உங்கள் விலாசத்திற்கே கூரியர் சர்வீஸ் மூலம் அனுப்பிச்சி விட்ருவாங்க என்ற தகவல்கள் எல்லாம் இன்று அங்கே அந்த டாசோரா மீட்டிங் போது சொல்லும் ஒரு வாய்ப்பு மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவருக்கு கிடைத்தது. ஆக அந்த வகையிலே ஏற்கனவே கையில் இருந்த ஒரு 5-6 பிரதிகளில் இன்று 2 பிரதிகள் கொடுக்கும் நிலை அருமையாக ஒரு வாய்ப்பாக அமைந்தது. இன்னும் வாடிப்பட்டி மற்றும் திரு அழகர்சாமி அவர்கள் அதுபோன்ற 1-2 பிரதிகள் மட்டுமே இந்த சிறப்பு மலர், அதாவது வெள்ளி விழா சிறப்பு மலராகனது கொடுபட வேண்டியுள்ளது. மற்றபடி எல்லாமே மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டுமே வந்த எல்லா பிரதிகளுமே, அதாவது கிட்டத்தட்ட 85% அனைவருக்கும் கொடுத்து ஆகிவிட்டது என்ற செய்தி தான் தற்பொழுது அனைவருக்கும் தெரிவிக்கும்படி மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர் காணொலி வாயிலாக இதனை உங்களுக்கெல்லாம் தெரிவிக்கிறார். யாருக்கு வந்து காப்பி வேணும், ஐயா பார்த்தேன், நான் சங்கத்தில் போய் பார்த்தேன், ரொம்ப அற்புதமாக வந்திருக்காங்க, எனக்கு ஒரு பிரதி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 450 ரூபா கட்டி நேரடியாக சென்னைக்கு போனீங்கன்னா அண்ணா நகர் வெஸ்ட்டில் தான் நமக்கு மாநில மையம் இயங்கி வருகிறது, ஷாலோம் கட்டிடத்திலே. அங்கே போனால் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை 650 ரூபா செலுத்தி கூரியரில் அனுப்புங்கன்னு சொன்னால் தொகையை அனுப்பிச்சிங்கன்னா மாநில மையத்திலேருந்து உங்களுக்கு நேரடியாக எந்த விதமான அலைச்சலும் இல்லாமல் அவர்களை அனுப்பி வைக்கும் ஒரு பொறுப்பையும் எடுத்துக்கொள்கிறார்கள் என்ற செய்தியை இங்கே சொல்லி தனது காணொலியை நிறைவு செய்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல பல. நன்றி.